அன்பு தாயே நீ, அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய், என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய். அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய், என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய். நீ ஏழேழு உலகத்தின் தேவி, உன்னை யோகி ஜனம் அழைக்கின்றோம் கூவி. நீ ஏழேழு உலகத்தின் தேவி, உன்னை யோகி ஜனம் அழைக்கின்றோம் கூவி. நீ வந்தாலே வந்தாலே வரவேற்போம் கூடி, வந்தாலே வரவேற்போம் கூடி. வழியெல்லாம் அன்பு மலர் தூவி, ஓ வழியெல்லாம் அன்பு மலர் தூவி. அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய், என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய். சிறு விண்ணப்பம் ஒன்றொன்று தாயே, அதை நிறைவேற்றி தர வேண்டும் நீயே. சிறு விண்ணப்பம் ஒன்றொன்று தாயே, அதை நிறைவேற்றி தர வேண்டும் நீயே. அம்மா உனக்காக இதயத்தை திறந்து வைத்தோம் பாராய், இதயத்தை திறந்து வைத்தோம் பாராய், அதில் நீ என்றும் குடியிருக்க வாராய், ஓ நீ என்றும் குடியிருக்க வாராய். அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய், என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய். எங்கள் குண்டலினி மேலெழும்ப வேண்டும், என்றும் உங்களுடன் இணைந்திருக்க வேண்டும். எங்கள் குண்டலினி மேலெழும்ப வேண்டும், என்றும் உங்களுடன் இணைந்திருக்க வேண்டும். நாங்கள் கண்மூடிட காட்சி தெரிய வேண்டும், நீங்கள் சைத்தன்யம் அள்ளி தர வேண்டும். நாங்கள் கண்மூடிட காட்சி தெரிய வேண்டும், நீங்கள் சைத்தன்யம் அள்ளி தர வேண்டும். நாங்கள் வேண்டும் போது வேண்டும் போது மோட்சம் கிடைக்க வேண்டும், வேண்டும் போது மோட்சம் கிடைக்க வேண்டும். அதை வரமாக தந்தருள வேண்டும், ஓ வரமாக தந்தருள வேண்டும். அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய். என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய். அன்பு தாயே நீ, தாயே நீ இதயத்தில் வாராய், தாயே நீ இதயத்தில் வாராய். என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய், ஓ என்றென்றும் ஆத்ம ஒளி தாராய்.